இன்னைக்கு வந்து ரொம்ப காத்தா இருந்துச்சு, மழை பெய்யற மாதிரி இருந்துச்சு. நாங்களும் வந்து இன்னைக்கு திருச்சிக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். மழை வருதா என்னன்னு தெரில, செம்ம காற்று. பட் அந்த சைடு காத்தடிக்குது, இந்த சைடு காத்தடிக்குது.
எப்படி காத்தடிக்குது?
சரிங்களா? ஐயோ செம்ம காற்று ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வீடு இருக்கிறதுக்கு முன்னாடி செம்ம காற்று அடிச்சிச்சு.
செம்மையா காத்தடிக்குதுல்ல?
வந்து திருச்சிக்கு தான் இப்போ கிளம்பியிருக்கோம்.
திருச்சி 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 திருச்சி.
தலை எல்லாமே கலைஞ்சிருக்கு, எல்லாமே கலைஞ்சிருச்சு மொத்தப்படி.
ஐயையோ போகுது.
சரி அதோடய போகலான்னு என்று பிளான்ல இருக்கோம்.
ஐயையோ போகுது.
செம்ம காற்று. எல்லாருமே வந்து மேலே வந்துட்டோம், மொட்டை மாடிக்கு மேலே வந்து செம்ம காற்று. கீழே இறங்கி மேலே வந்தேன். நான் வந்து எங்கள் அம்மாச்சி வீட்டு மொட்டை மாடி, எங்கள் வீடு மொட்டை மாடி காமிக்கிட்டா. இதான் எங்கள் வீடு மொட்டை மாடி, தெரியுதா? இவங்க தான் எங்கள் அக்கா யமுனா அக்கா. யமுனா இவ தான் என் தங்கச்சி. அங்கே ஒருத்தி அக்கா அக்கான்னு கத்திட்டு இருக்கான். என் தம்பி அக்கா அக்கான்னு கத்திட்டு இருக்கான். நாங்களும் வந்து ஜாலியாக நனைஞ்சிட்டு இருந்தோம். வந்து செம்ம காற்று பாருங்க, மரம்லாம் எப்படி ஆடுறது பாருங்க, எவ்வளோ காற்றுன்ட்டு. வந்து நான் க்ளவுஸ் மாதிரி போட்டுக்கணும். மரமே ஆடிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதே மரத்தை பாருங்க, பாருங்க மரத்தை. ஒரு செடியே வந்து விழுந்துருச்சு மொத்தமா. செம்ம காற்று, செம்ம காற்று ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்கக்கா, ஒன்னு ரெண்டு மூணு.
வாங்க நம்ம ரெண்டு பேர். ஐயோ
கொஞ்சம் இங்கிட்டு திரும்பு. இங்க இரு, மூஞ்சில அடிக்கும்.
வந்து செம்ம காத்து. மரம்லாம் பாருங்க எப்படி அசையுதுன்ட்டு. செம்ம காத்து பாருங்க, மரம்லாம் எப்படி ஆடுன்ட்டு. ஒரு மரம் வந்து அங்கேயே விழுந்துருச்சு. அடுத்ததாக பார்த்து பக்கத்துல வந்து மரம் மரம் அது பக்கத்துல நாங்களே வீடு இருக்கு. ரொம்ப பயம்.